தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. TNPSC குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் குரூப் ஃபோர் தேர்வுகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. ஜூன் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்றது. கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட பணியா பணியிடங்களுக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து இடங்களுக்கு பதினோரு லட்சம் பேர் இந்த தேர்வை எழுதினர். தற்பொழுது தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. TNPSC இணையதளத்துக்கு சென்று தங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பரை பதிவு செய்து தேடி பார்க்கவும், தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளவும். TNPSC குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் வந்துள்ளன. டிஎன்பிஎஸ்சியில் தொடர்ந்து ஊழல்கள் நடைபெற்று வருகிறது. செந்தமிழன் சீமான் அவர்கள் கூட TNPSC தேர்வு முறைகேட்டை எதிர்த்து போராட்டம் எல்லாம் நடத்தினார். ஆகவே இந்த TNPSC குரூப் ஃபோர் தேர்வு நேர்மையாக முடிவுகள் வெளியிடப்பட்டதா அல்லது கரப்ஷன் எதுவும் இருக்கிறதா என்று தெரியவில்லை. தற்பொழுது குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் சற்று முன் வெளியிடப்பட்டுள்ளன. தேர்வு எழுதியவர்கள் TNPSC இணையதளத்துக்கு சென்று பார்க்கவும்.